வாட்ச் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க மணி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ற எல்லாத்துக்கும் ஒரு நன்றின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். உடுமல்பேட்டில் low budget cars அப்படின்னாவே எல்லாத்துக்குமே தெரியும், city cars மட்டும்தான். இன்னைக்கு என்னென்ன மாதிரி கார்களாக எட்டு வந்திருக்காங்க, என்னென்ன பட்ஜெட்ல தர போறாங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்கு என்ன ஆஃபர் பண்ணி தராங்க அப்படின்னு ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு எயிட் ஹண்ட்ரட்ல ஆரம்பிச்சு ஆல்டோ, wagonr, ஸ்விஃப்ட்னு எல்லா விதமான கார்ஸும் வச்சிருக்காங்க. ஒரு ஓட்டி பழகிறவங்களா இருக்கட்டும், ஒரு பிகினர்ஸா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த கார் வந்து அடாப்ட் ஆகும். நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வியூவர்ஸ் வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டா இருங்க. பக்கத்துல பெல் பட்டன் தட்டி விட்டுக்குங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா ஜி?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க.
ஆ நல்லா இருக்கேன் ஜி.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கிறேங்க. வாங்க.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எங்க அறிமுகம் எப்படி சொல்லிடுறீங்களா?
ஏ நம்ம என் பேர் சசி கபூருங்க.
ஓகேங்க.
எஸ்சி சிட்டி கார்ஸுங்க.
Okay G.
City cars Udumalpet S V வரமுங்க.
ஓகேங்க.
கொழும்பு ரோட்டில் ஆஃபீஸ் வச்சுக்கிறேங்க ஜி.
ஓகே ஓகே. இன்னைக்கு வீடியோல என்னென்ன மாதிரி வண்டி எடுத்துட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறீங்களா?
இப்போ ஒன்றுலேருந்து ஒன்றே கால் ரேஞ்சில் எடுத்து ஒரு நாலு வண்டி எடுத்து வந்துருக்கேங்க ஜி.
நாலு வண்டி எடுத்துட்டு பார்க்கலாங்களா? அப்படியே வீடியோக்கு.
ஆ பார்க்கலாங்க ஜி. இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி மூணு மாடல்.
ரெண்டாயிரத்தி மூணுங்க.
ஆமாம், வேகனாருங்க.
ஓகேங்க. ரெண்டாயிரத்தி மூணு வேகனாருங்க.
wagonr ரவுண்ட் டேங்குங்க.
ஓகேங்க. Okay G. Tank endorsement.
நல்லா டேங்க் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குங்க.
Okay G. ஆர்சியில் என்டர்ஸ்மெண்ட்டோட வந்துடும் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஓகேங்க.
வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்க ஜி. டயரில் ஒரு அரை பட்டன் இருக்குங்க ஜி.
வண்டி ஓனர் எத்தனை ஓனர்?
ரெண்டு டயர் பூசுங்க, ரெண்டு அரை பட்டன் இருக்கும். ஓனர் மூணு ஓனர்.
மூணு ஓனர் கண்டிஷன் இருக்கு. வண்டி ஏதாச்சும் ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி, அடிபாடு அந்த மாதிரி வச்சுருக்கீங்களா?
எல்லாமே நீட்டாக இருக்குச்சு. ஒரிஜினல் பெயின்லேயே இருக்குது.
ஓகேங்க.
ரப்பிங் பாலிஷ் பண்ணி நிப்பாட்டிக்குது.
ஓகே ஜி.
வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்க.
வண்டி இன்டீரியர் எப்படி பார்க்குறீங்க?
உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சீட் கவரு.
ஓகேங்க.
இப்போ தான் மேட்டெல்லாம் போட்டுச்சுங்க ஜி.
ஓகே ஜி. இது வந்து பவர் ஸ்டேரிங்கா நார்மல் ஸ்டேரிங்?
இல்லை நார்மலுங்க.
Normal steering, normal window type.
ஆமாங்க.
Okay. ஏசியெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு.
ஆ ஏசி ஒர்க்கிங். கொஞ்சம் கேஸ் மட்டும் ஃபுல் பண்ணணும்.
ஓகே ஜி. செட்டெல்லாம் இருக்குது. செட்டெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன்.
ஆ எல்லாம் இருக்குது.
வண்டியோட இன்ஜின் பே எப்படி பார்த்தலாங்களா?
இன்ஜின் எல்லாமே நல்லா இருக்குங்க.
ஓகேங்க.
பேட்டரிலாம் அருமையாக இருக்குங்க ஜி.
வண்டி இன்ஜின் எந்த ஒரு குறைபாடுகளும் இருக்காது இல்லைங்களா?
அதெல்லாம் நல்லா இருக்குது. ஆயில் சர்வீஸ் பண்ணிக்குது. ஆயில் சர்வீஸ்லாம் பண்ணிக்குது.
ஓகேங்க. நம்ம எடுக்கிறவங்க தாராளமாக நம்பி எடுக்கலாம் இல்லைங்களா?
நம்ம எடுக்கலாங்க.
ஓகே ஜி. ஜி இப்போ இந்த வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்குங்களா?
எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து முடியுதுங்க ஜி.
ஓகேங்க. இது என்ன மாடல் ஜி ஆக்சுவலாக?
ரெண்டாயிரத்தி மூணுங்க
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்குங்களா?
ஜி. எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முடியிற மாதிரிங்க.
ஓகேங்க.
அது என்ன ஒரு ஏழு ரூபா எட்டு ரூபா கொடுத்தாங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் அஞ்சு வருஷம் போட்டு கையில் கொடுத்துலாங்க
ஓகே ஜி. இப்போ இந்த வண்டிக்கு மார்க்கெட்டில் எவ்வளோ போகுது, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
ஜி. நீங்கள் மார்க்கெட்டு ஒன்று முப்பத்தஞ்சு மார்க்கெட்டுங்க.
ஓகேங்க.
நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் சொல்லிட்டு ஒன்று பத்து கொடுத்துடலாம் நமக்கு.
ஒரு ஒன்று பத்துக்கு ஃபைனலாக கொடுத்துடலாம்.
ஆமாம் கொடுத்துடலாம். நம்ம நமக்கு வந்து மெயினாக கஸ்டமர் தான் வேணுங்க.
ஓகே ஜி. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்கு ஏதாச்சும் ஆஃபர், தனி ஆஃபர் வச்சிருக்கீங்களா?
அதுக்கு தான் ஒன்று இருபது சொன்னாங்க, ஒன்று பத்து கொடுத்துடலாங்க.
ஓகே. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காக ஒன்று பத்து கொடுத்துடலாம்.
ஆமாங்க.
ஓகே ஜி. அதாவது ஒன்று பத்துனா எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்துக்கு ஒன்று பத்து கொடுத்துடலாமா?
எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு ஏழு எட்டு ரூபா ஆகுஞ்சி.
ஓகேங்க.
வேணா ஒன்று பாஞ்சு கொடுக்க சொல்லுங்க, எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாங்க.
ஒன்று பதினஞ்சுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே எடுத்து கொடுத்துடலாம்.
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டு கையில் கொடுத்துடலாங்க.
ஓகே ஜி. இப்போ இந்த வண்டியில் இப்போ எடுத்தாலும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இருக்காது, எடுக்கிறவங்க தாராளமாக ஓட்டிக்கலாம் இல்லைங்களா?
ஆ தாராளம் ஓட்டிக்கலாங்க ஜி.
ஒரு ஓட்டி பழகிறவங்களா இருக்கட்டும், ஒரு பிகினர்ஸாக இருந்தாலுமே தாராளமாக எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்க, நல்லா ஓட்டிக்கலாம்.
சூப்பர் சூப்பருங்க.
ஒன்று ஒன்று பத்துக்கு கூட கொடுக்கலாங்க ஜி. நம்ம உங்கள் சேனல் நீங்கள் இவ்வளோ தூரம் கேட்குறனால ஒன்று பத்துக்கு எஃப்சி இன்சூரன்ஸோட போட்டு கொடுத்தலாம்.
ஓகே ஜி. போட்டே ஒன்று பத்து கொடுத்துடலாம்.
போட்டே கொடுத்தலாம் விடுங்க. அதனால என்ன, நீங்கள் தான் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்களா?
Super super ji.
அதனால
Okay Ji. இந்த வண்டிக்கு இப்போ ஃபினான்ஸ் சைடு போனால் எவ்வளோ வரைக்கும் போடலாங்க?
இது ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஐம்பது ரூபா லோன் போடலாங்க ஜி.
ஐம்பது ரூபா, ஒரு பாதிக்கு பாதி கிடைக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ஆ பாதி பாதி.
நம்ம அடுத்த வண்டி எப்படி பார்த்தலாங்களா?
ஆ பார்த்தலாங்க ஜி.
இந்த வண்டி வந்து ஹோண்டாய் சாண்ட்ரோங்க.
ஹூண்டாய் சாண்ட்ரோ.
ஆமாம், ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு.
ஓகேங்க. ரெண்டாயிரத்தி எட்டுங்க.
ஆமாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் பண்ணி வச்சுக்குதுங்க.
எஃப்சிஎன்ஸ் எல்லாமே லைவ்ல தான் இருக்குது.
ஆமாங்க.
ஓகேங்க.
வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்டு, ரப்பிங் பாலிஷ் பண்ணி நல்லா நீட்டாக இருக்குதுங்க.
ஓகே ஜி. டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லா தான் இருக்குது.
வண்டி டயரெல்லாம் நல்லா இருக்குங்க. ஒரு அரை பட்டன் இருக்குங்க.
எத்தனை ஓனர் வருதுங்க ஜி?
மூணு ஓனர் இருக்குங்க.
மூணு ஓனர் வருதுங்க. ஓகேங்க.
வண்டி தெளிவாக இருக்குங்க.
பேக் டயர் எல்லாமே நல்லா தான் இருக்குது.
பார்ட்டி எடுக்கிறப்போ ஒரு வா வாஷ் பண்ணி கையில் கொடுத்துடலாங்க.
ஓகேங்க.
வண்டி உள்ளே எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது.
இது வந்து power steering normal steering G?
அவர் சரி, இது நார்மல் சரி.
Normal steering, normal window ஒரு டைப்பு.
ஆமாம் ஆமாங்க.
ஏசி ஒர்க் ஆகுங்களா?
ஆ ஆகுங்க ஜி.
செட் இருக்குது, செட் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான் இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க.
சீட் கவர் வண்டியுமே இல்லை நீட்டாக தான் இருக்குது.
வண்டி தெளிவாக இருக்குங்க ஜி. ஊட்டி நம்பரு.
ஓகேங்க. வண்டியோட இன்ஜின் எப்படி பார்த்தலாங்களா?
வண்டி நல்லா. ஆ பாருங்க.
ஒரு ஆக்ஷன் ஹிஸ்ட்ரிலாம் எதுவும் இல்லாத மாதிரி தான் இருக்குது இல்லைங்களா?
எதுவும் இல்லைங்க, நீட்டாக. ஆமாங்க ஜி.
வேஸ்டிங் ஒர்க்லாம் இல்லை. பேட்டரி கண்டிஷன் எல்லாமே நீட்டாக தான் இருக்குது இல்லைங்களா?
எல்லாமே நல்லா இருக்கு.
இப்போ எடுத்தால் ஏதாச்சும் ஒர்க் பண்ணுற கண்டிஷன் இருக்குங்களா இல்லை?
ஒன்றுமே இல்லைங்க ஜி. ஆயில் சர்வீஸ் வந்து எல்லாம் பண்ணி வச்சுக்குது.
ஓகே, அப்படின்னா எடுத்தாலும் நம்ம தாராளமாக நம்பி எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்க ஜி. வண்டி எஃப்சி வந்து இப்போ தான் போட்டிருக்குதுங்க. மூணு மாதம் தான் ஆச்சு.
எஃப்சி போட்டு மூணு மாதம் தான் ஆச்சு.
ஆமாங்க.
ஓகேங்க.
இன்சூரன்ஸ் கரண்ட்டு, எஃப்சி கரண்ட்டுங்க. அஞ்சு வருஷம் கரண்டில் இருக்குது.
ஓகேங்க.
வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் ஒரு லட்சம் எழுபதாயிரம் ஒன்று அறுபதுக்கு விற்பாங்க.
ஓகேங்க.
நம்ம சேனல்லேருந்து வர்றப்போ ஒன்று நாற்பதுங்க.
ஓகேங்க ஜி.
உன்னியும் கம்மியானா உன்னியும் ஒன்று ஒன்று முப்பத்தஞ்சுக்கு தரேங்க.
ஒன்று முப்பத்தஞ்சுக்கு தரலாம்.
முப்பத்தஞ்சு.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி எட்டு சாண்ட்ரோ எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டு.
ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு கரண்ட்டுங்க.
அடுத்த வண்டி எப்படி பார்த்தலாங்களா?
ஆ பார்க்கலாம் ஜி. இது ரெண்டாயிரத்தி நாலு மாடலு.
ரெண்டாயிரத்தி நாலு ஆல்டோங்களா?
நாலுங்க. முதல் நம்பரு. வண்டி நல்லா இருந்துச்சு.
ஓகேங்க.
வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. ரெண்டே ஓனரு.
ரெண்டாயிரத்தி நாலு ஆல்டோ ரெண்டு ஓனருங்க.
ஆமாங்க.
டயர் கண்டிஷன் டயர் கண்டிஷன்லாம் நல்லா தான் இருக்குது இல்லைங்களா?
எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க ஜி. டயர் ரெண்டு டயர் பூசுங்க. பேட்ரி பூசு எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஓகேங்க.
சீட்டு கீட்டு எல்லாமே பூசு.
ஒரு ஓட்டி படம் இருக்கலாம், தாராளமாக நம்பி எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்க.
வண்டி இன்டீரியர் எப்படி பார்த்தாங்களா?
ஆ பாருங்க.
இது வந்து என்ன மாடல்? எல்எக்ஸ்ஐயா எல்எக்ஸா?
எல்எக்ஸுங்க.
எல்எக்ஸ் அப்படின்னா நார்மல் விண்டோ நார்மல் ஸ்டேரிங் வரும் இல்லைங்களா?
ஆமாங்க. ஏசிலாம் நல்லா ஜம்முன்னு இருக்குங்க.
வண்டி ஏதாச்சும் ஒர்க் பண்ணுற கண்டிஷன் ஏதாச்சும் இருக்குங்களா?
ஒர்க்கிங்லாம் ஒன்றும் இல்லைங்க ஜி. நல்லா ஆயில் சர்வீஸ் வந்து எல்லாம் பண்ணிக்கு.
ஓகேங்க ஜி. வண்டி இன்ஜின் கண்டிஷன் எப்படி பார்த்தலாங்களா?
பேட்ரி இப்போ தான் போட்டுச்சு புதுசு.
ஓகேங்க.
நீ கவரும் கூட கிழிக்கலைங்க. ஆறுனு எல்லாமே ஜம்முன்னு எல்லாமே நீட்டாக இருக்குது.
எடுக்கிறவங்க தாராளமாக நம்பி எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆறாம எடுத்துட்டு ஜம்முன்னு போகலாம்.
இப்போ இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்குங்களா?
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டில் இருக்குது.
எல்லாமே கரண்ட்ல இருக்குது. ரெண்டாயிரத்தி நாலுங்களா?
நாலுங்க.
ரெண்டாயிரத்தி நாலு ஆல்டோ எஃப்சி அஞ்சு வருஷம் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க. Insurance current.
இது இந்த வண்டி இப்போ மார்க்கெட்ல எவ்வளோ போயிட்டு இருக்கு, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எவ்வளோ பண்ணி தரலாங்க?
இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பது ஒன்று முப்பத்தஞ்சுக்கு விற்கிறாங்க.
ஓகேங்க.
நான் வந்து உங்கள் சேனல்லேருந்து வரனால ஒன்று முப்பது ஒன்றே கால் ரூபாய்க்கு கொடுப்பேங்க.
ஒன்னே கால் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் ஃபைனலாக.
ஆமாங்க.
இப்போ இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் சைடு போயிட்டு இருந்தால் எவ்வளோ வரைக்கும் போடலாங்க?
ஃபைனான்ஸ் ஒரு அறுபது ரூபா வாங்கலாங்க.
அறுபது ரூபா வரைக்கும் போடலாம். பாதிக்கு பாதி லோனும் கிடைக்கும் இல்லைங்களா?
பாதி பாதி.
நம்ம அடுத்த வண்டி எப்படி பார்த்தலாங்களா?
ஆ பார்க்கலாங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி ஒம்பது சாண்ட்ரோ.
ரெண்டாயிரத்தி ஒம்பது சாண்ட்ரோ.
சாண்ட்ரோங்க.
ஓகேங்க.
Full option top end model.
Okay G.
Power steering, power window, central lock எல்லாமே இருக்குது.
ஓகேங்க. டயர் கீர் எல்லாமே நல்லா இருக்குது.
பேக் வைப்பரு எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது ஜி.
வண்டி எதுவும் அடிபாடு மாதிரி தெரியல, டச்சப்பு எல்லாம் எதுவும் இருக்காது போல்.
அதெல்லாம் ஒன்று ஒரிஜினல் பெயின்லேயே இருக்குதுங்க.
ஓகேங்க. டயர் கண்டிஷனும் நல்லா தான் இருக்குது இல்லைங்களா?
ஆ எல்லாமே நல்லா இருக்குது.
வண்டி இன்டீரியர் எப்படி பார்த்தலாங்க?
ஆ பார்க்கலாம்.
பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் வர டைப்புங்களா?
Power steering, power window, central lock, back wiper எல்லாம் ஒர்க்கிங் ஜி.
Okay G. ஏசியெல்லாம் working கண்டிஷனுங்களா? சூப்பருங்க.
வண்டி நல்லா இருக்குங்க.
சீட் கவர்லேருந்து எல்லாமே நீட்டாக இருக்குது இல்லை வண்டிக்கு?
ஆமாங்க
பரவாயில்ல, வண்டி ஜென்யூனாக இருக்க மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
இந்த வண்டி எடுத்து ஏதாச்சும் ஒர்க் பண்ணுற கண்டிஷனில் இருக்குங்களா?
ஒர்க்கிங் ஒன்றும் இல்லைங்க ஜி, ஒரு வாஷ் பண்ணால் போதுங்க, மற்றபடி ஒன்று.
வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணால் போதும், மற்றபடி இன்ஜின் கண்டிஷனாக நம்பி எப்படி பார்த்தலாங்களா?
ஆ எல்லாமே நல்லா இருக்கு. ஆ பார்க்கலாம் ஜி. வண்டி பேட்ரி கீட்ரி எல்லாமே நல்லா இருக்குங்க.
ஓகேங்க.
எல்லாம் தெளிவாக இருக்குங்க ஜி. இன்ஜின் ஆயில் சர்வீஸ் வந்து எல்லாம் பண்ணிக்குது பாருங்க.
ஓகே ஜி.
ஆயில் சர்வீஸ், ஆமாங்க, ஆயில் சர்வீஸில் இப்போ தான் அதெல்லாம் ஒன்றுமே வேண்டியது இல்லைங்க ஜி.
எடுத்தாலும் நம்ம எதுவும் ஒர்க் பண்ண வேண்டியதில்லை.
ஓட்டி பழகிறதுக்கு நல்ல அருமையான வண்டிங்க.
புரியலைங்க.
ஓட்டி பழகிறதுக்குங்க நல்ல நல்ல வண்டி.
அருமையான வண்டி இல்லைங்களா?
லேடிஸ் எல்லாம் பழக பிடிக்க நல்லா தெளிவாக இருக்குங்க வண்டி.
ஓகே ஜி. இப்போ இந்த வண்டி என்ன மாடல் சொன்னீங்க? ரெண்டாயிரத்தி ஒம்போதுங்களா?
இது ரெண்டாயிரத்தி ஒம்போதுங்க.
ரெண்டாயிரத்தி ஒம்போதுனா எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்களா?
எஃப்சி இன்சூரன்ஸ் முடிகிற மாதிரி இருக்குங்க ஜி.
ஓகேங்க.
முடிகிற மாதிரி இருக்குது. வண்டி நல்லா இருக்குது.
ஓகேங்க.
உங்களுக்கு வந்து பா நீங்கள் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் ரூபாய்க்கு எல்லாம் விற்கிறாங்க.
ஓகேங்க.
நான் ஒன்று நாற்பத்தஞ்சு சொல்கிறேங்க ஜி.
ஓகேங்க.
உங்கள் சேனல்லேருந்து வரனால ஒன்று முப்பத்தஞ்சுங்க.
ஒன்று முப்பத்தஞ்சு கொடுத்துடலாம்.
ஆமாங்க.
இப்போ இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் சைடு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா எவ்வளோ வரைக்கும் போடலாங்க?
ஒரு எழுபது ரூபா எழுபது ரூபா எண்பது ரூபா போடலாங்க.
பாதி பாதி ஃபினான்ஸ் போடலாம்.
போடலாம்.
உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.
ஏன் ஜி நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான்
ஓகே, நம்ம சேனல் மூலியமா உங்களுக்கு கால் பண்ணாலோ அல்லது நேரடியாக விசிட் பண்ணாலோ உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடுங்க. நீங்கள் சொன்ன ப்ரைஸ்ல இருந்து இன்னுமே கம்மி பண்ணி கொடுங்க.
ஜி. உங்கள் சேனல் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. உங்கள் சேனல்லேருந்து நிறைய வண்டி நான் விற்றுருக்கிறேன்.
ஓகேங்க. ஓகேங்க.
நிறைய வந்து ஆஃபர் ஆகிருக்கு. நல்ல பார்ட்டி நல்லா செட் ஆகிருக்குது.
ஓகே ஓகேங்க.
எனக்கு உங்கள் சேனல்லேருந்து நல்லாவே எனக்கு வந்து ஒரு கஸ்டமர் வந்து நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அறிமுகமாகி போச்சுங்க. நான் வந்து உடுமல்பேட்டையில் மட்டும் தான் தெரிகிற மாதிரி இருந்தது.
ஓகே ஓகேங்க.
இப்போ வந்து எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி சென்னை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எல்லாமே சென்னையிலேருந்து கூப்பிட்றாங்க உங்கள் சேனல்லேருந்து வந்தனால.
Okay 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 okay. Super சூப்பருங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அதனால உங்கள் சேனல்லேருந்து வந்தால் நான் வந்து எனக்கு லாபமே விட அசலுக்கு கொடுத்துருவேங்க.
Super ji, super.
என் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா nine eight six five three one double seven eight சிக்ஸுங்க.
Okay ஓகேங்க.
Udumalpet S V Puram city கார்ஸுங்க.
ஓகேங்க.
இதான் நம்ம ஆஃபீஸுங்க.
நன்றி நன்றி ஜி.